அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசத்திற்கு நீங்கள் இருபத்தோரு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களும் அல்லது பூஜை மட்டும் செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஐந்து செயல்களை நீங்கள் தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா முருகனுடைய அருளும் பரிபூர்ணமாக இருக்கும். முருகன் உங்கள் இல்லத்தில் வந்து நிரந்தரமாக இருப்பார். முருகனை இந்த இருபத்தோரு நாட்களுக்குள்ளே நீங்கள் உணர முடியும். மிக சக்தி வாய்ந்த வழிபாடாக தைப்பூச வழிபாடு நீங்கள் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன்கிழமை அன்று நமக்கு இருபத்தோரு நாட்களுக்காக ஸ்டார்ட், அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளன்று நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ இருபத்தோரு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் பதினோரு நாட்கள், பதினைந்து நாட்கள், ஒன்பது நாட்கள், ஏழு, ஆறு நாட்கள். ஆறு நாட்கள் தாராளமாக இருக்கலாம். முருகனுக்கு ஆறு தான் உகந்தது. ஆறு நாட்கள் இருக்கலாம், ஐந்து நாட்கள், மூன்று நாட்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த எண்ணிக்கையில் எடுக்க இருக்க முடியுமோ அந்த எண்ணிக்கையில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இப்போ இருபத்தோரு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் நாளையிலிருந்து, அதாவது புதன்கிழமையிலிருந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் காலையில் எழுந்த உடனே முருகனை தான் நினைக்கணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தோரு நாட்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா முருகனுடைய நாமத்தை சொல்லிகிட்டே எழுந்திருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து இருபத்தோரு நாட்கள் முருகனுக்காக நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்ய போகிறோம். முருகனை வந்து நம்ம இல்லத்தில் இருக்க வைக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் காலை எழுந்த உடனே முருகனுடைய நாமத்தை சொல்லிட்டு எழுந்துருங்க. அவங்களுடைய நாமங்கள் நிறைய இருக்கின்றது இல்லையா? ஓம் சரவணபவா இருக்குது, முருகா அப்படிங்கிறத சொன்னாலே போதும், பாலகுமாரா, கார்த்திகேயா, இப்படி நிறைய அவருடைய நாமங்கள் இருக்கின்றது இல்லையா? அதில் உங்களுக்கு எந்த நாமங்கள் சொல்ல முடியுதோ அந்த நாமங்கள் சொல்லிட்டு நீங்கள் எழுந்திருக்கணும். எழுந்திருக்கும் போதே முருகனுடைய நாமத்தை சொல்லிட்டு எழுந்திரிச்சிட்டு நீங்கள் வந்து அதற்கப்புறம் வாசல் தெளிக்க போவீங்களா? வாசல் தெளிச்சுட்டு நிலை வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு காலையிலையும், ஏன்னா நம்ம விரதம் இருக்கிறவங்க காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. இப்போ பூஜை செய்ய போ செய்பவர்கள் மட்டும் நீங்கள் ஒன்று காலை செய்வீங்க, அப்படி இல்லைன்னா மாலை செய்வீங்க. ஸோ மாலை நீங்கள் பூஜை செய்ய போ செய்ய போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செய்துக்கோங்க. நிலை வாசலில் ஓம் அப்படிங்கிறத நீங்கள் மஞ்சளாலேயோ அல்லது சந்தனத்தாலேயோ எழுதிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய இல்லத்தில் வந்து நம்ம சின்னங்கள் ஓம், சொஸ்திக்கு இதெல்லாம் போடுறது எதற்காக அப்படின்னா நம்மளுடைய இல்லம் பாதுகாப்பாக இருப்பதற்காக. அந்த ஓம் அப்படிங்கிறது எழுதுறது அந்த அளவுக்கு நமக்கு பவர் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய கதவில், அதாவது மெயின் கதவில் நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. உள்பக்கமாகவும் எழுதலாம், வெளிப்பக்கமாகவும் நீங்கள் எழுதி கொள்ளலாம். எழுதிக்கோங்க, ஓம் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அடுத்த செயல் அப்படின்னா, விரதம் இருப்பவர்களும் சரி, பூஜை செய்பவர்களும் சரி, காலை மாலை இரண்டு வேளையிலுமே நீங்கள் விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. முருகனுக்கு ஒரே ஒரு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றினால் கூட போதும். முடியும் அப்படி இருப்பவர்கள் ஆறு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றுங்க. முடியாது அப்படிங்கிறவங்க வந்து ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நாள் மட்டும் ஏற்ற போகிறதில்ல, இருபத்தொரு நாட்கள் நீங்கள் ஏற்ற போகிறீர்கள். அதனால் உங்களுக்கு சௌகரியத்தை பொறுத்து நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஒரு அகல் விளக்கும் ஏற்றலாம், ஆறு அகல் விளக்கும் நம்ம ஏற்றலாம். ஒரு அகல் விளக்கு காலை மாலை இரு வேளையிலும் முருகனுக்கு வந்து விளக்கேற்றுவீங்க.
விளக்கேற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் நாளைக்கு காலையில் தான் தொடங்குவீங்க. தொடங்கும்போது உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கட்டாயமாக வேண்டிக்கிட வேண்டும். முதல்ல நம்ம விநாயகரை வேண்டிக்கிடணும். விநாயகரை வேண்டிக்கிட்டு அடுத்து நம்ம குலசாமியை வேண்டிக்கிடணும். குலசாமி எனக்கு தெரியாதே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா முருகனே வேண்டிக்கோங்க. பெண் தெய்வமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, இஷ்ட தெய்வம் பெண் தெய்வம் உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னா நீங்கள் வந்து காமாட்சி அம்மனா நினைத்து நீங்கள் வந்து குலசாமியை நினச்சி வேண்டிக்கோங்க. ஆண் தெய்வம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, அதாவது இஷ்ட தெய்வமாக ஆண் தெய்வம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி இருப்பவர்கள் வந்து ஆண் தெய்வத்து ஆண் தெய்வமான நம்ம முருகரை வழிபாடு செய்து கொள்ளலாம். முருகரை வந்து குலசாமியை நம்ம நினைத்து அவர்கிட்டே வேண்டிட்டு இந்த பூஜை நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிறது வேண்டிக்கோங்க. இப்போ இல்லை எனக்கு குலசாமி எங்கள் த எங்களுடைய சாமி தெரியும் அப்படி இருப்பவர்கள் உங்கள் சாமியோட பேரை சொல்லி உங்கள் குல குலசாமியோட பேர் என்ன பேரோ அந்த பேரை வந்து சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட வேண்டிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்ன, எதற்காக நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க, எந்த ஒரு காரியத்திற்காக நீங்கள் இருபத்தோரு நாள் விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் குலசாமிகிட்ட வேண்டிக்கோங்க. நான் இந்த செயலுக்காக தான், இப்போ ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்காக தான் நான் விரதம் இருக்கிறேன், எனக்கு இந்த விரதம் நல்லபடியாக முடிஞ்சு என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறணும், எந்த தடங்களும் எனக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது நீங்கள் குலசாமிகிட்ட வேண்டிக்கிடணும். ஏன்னா நம்ம குலத்தை காக்கின்ற தெய்வம் யாரு அப்படிங்கிறது குலதெய்வம் தான். நமக்கு தடங்கள் வந்து என்னென்ன தடங்கள் நமக்கு முக்கியமாக இருக்கும்? இப்போ மாதவிடாய்ங்கிறது நமக்கு இயற்கையான தடங்கள், அது பிரச்சனையே கிடையாது. மற்ற தடங்கள் வரும் பார்த்தீங்களா, நம்ம பூஜை பண்ண முடியாத ஒரு சில தடங்கள் வரும் பார்த்தீங்கன்னா, புரியும்னு நினைக்கிறேன். அந்த தடங்கள்லாம் நமக்கு வரக்கூடாது, எந்த கெட்ட செய்தியும் நம்ம காதில் விழுகக்கூடாது. ஸோ எந்த ஒரு தடங்களும் என்னுடைய பூஜைக்கு வந்து வரக்கூடாது. எப்படி நீங்கள் ஆனந்தமாக ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே போல் தைப்பூசத்தன்று நிறைவு நாளும் உங்களுக்கு ஆனந்தமாக அது முடியணும் அப்படிங்கிறத உங்கள் குலதெய்வத்திட்ட தான் நீங்கள் முதல்ல வேண்டிக்கிடணும். அடுத்து தான் நீங்கள் முருகர்கிட்டே வேண்டணும். ஏன்னா நம்ம குலசாமி தான் நமக்கு எந்த வித தடங்களும் இல்லாமல் நமக்காக உறுதுணையாக இருக்க போகிறது நம்ம குலசாமி தான். அதனால எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நம்ம குலசாமிகிட்ட வேண்டிப்போம். இந்த செயல்களை நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். குலசாமி தெரியாதவர்கள் முருகனே அல்லது காமாட்சியம்மனை வேண்டிக்கோங்க. குலதெய்வம் தெரியும் அப்படிங்கிறவங்க உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு, இப்போ குலதெய்வத்தை வந்து உங்கள் வீட்டில் படம் இல்லை, ஃபோட்டோலாம் எங்ககிட்ட கிடையாது அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்கு ஏற்றும் போது உங்கள் குலசாமி நினச்சிட்டு நீங்கள் வேண்டி ஏற்றினாலே போதும். உங்கள் குலதெய்வம் வந்து காமாட்சி அம்மன் விளக்குலேயே இருப்பாங்க. அதனால் அவங்க அவங்க வந்து நம்ம இல்லத்தில் இருப்பது அவங்களுடைய கடமை. அதனால் நீங்கள் அவங்கள வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுடைய பூஜையை வந்து சக்ஸஸாக பண்ணி கொடுப்பாங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு அதில் வெற்றியாகும். அடுத்து நீங்கள் முருகனுக்கு தீபம் ஏற்றணும். முருகனுடைய படத்திற்கு வந்து அலங்காரம் செய்துட்டு பூக்கள் கிடைக்குது அப்படின்னா பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. ஒருவேளை பூக்கள் இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிறத வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். எந்த பூக்கள் வைக்கலாம் சுவாமிக்கு அப்படின்னா செவ்வரளி பூக்கள், மல்லிகைப்பூ, தாமரை பூ, செந்தாமரை பூக்கள், ரோஜா பூ, அதாவது பன்னீர் ரோஜா சொல்லும் பார்த்தீங்களா, சாமந்தி, எல்லா பூக்களுமே இறைவனுக்கு உகந்த பூக்கள் தான். எல்லா கிடைக்கிற பூக்களை நீங்கள் முருகனுக்கு வைத்துக்கொள்ளலாம். ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ஒரு அகல் விளக்கோ அல்லது பித்தளை விளக்கோ நீங்கள் வச்சுருக்கிறீங்க, இல்லைன்னா ஓம் அப்படிங்கிறது போட்டு விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கூட அதில் வந்து நெய்யை விட்டோ அல்லது நல்லெண்ணெய் விட்டோ நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. தினமும் கந்த சஷ்டி கவசமோ அல்லது வேல்மாறலோ நீங்கள் பாராயணம் பண்ணுவது ரொம்ப நல்லது. நூற்றி எட்டு போற்றிகள் இருக்கும், முருகனுடைய நூற்றி எட்டு போற்றிகள் இருக்கும், அதை சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பாடல், கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் நிறைய இருக்கின்றது, திருப்புகழ் இருக்கின்றது, இல்லை ஏதாவது ஒரு பாடல் நீங்கள் வந்து படிக்கலாம், பாராயணம் பண்ணலாம். அல்லது இல்லை எனக்கு எதுவுமே வரலை அப்படி இருப்பவர்கள் வந்து நூற்றி எட்டு போற்றிகள் மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். இல்லைன்னா ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிறது நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நீங்கள் அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். அவ்வளோ பூக்கள் இல்லை அப்படி என்றால் நீங்கள் வந்து நூற்றி எட்டு போற்றிகள் மட்டும் சொன்னால் போதும், முருகன் அது பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வார். அடுத்து மிகவும் முக்கியமானது, ஒரு பத்து நிமிடம் பூஜையில் உட்காந்துக்கோங்க. நீங்கள் வந்து பாராயணம் பண்ணாலும் சரி, இல்லை பாராயணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இருந்தாலும் சரி, ஒரு ஐந்து நிமிடம் உங்களை சாந்தப்படுத்திக்கோங்க. அதாவது சாந்தப்படுத்துறது அப்படின்னா உங்களுக்கு நர்வஸாக இருக்கும். ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரங்கள் படிக்கும்போதோ இல்லைன்னா ஒரு சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது மைண்டில் நமக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த ஓட்டங்களை நமக்கு வந்து வராமல் இருப்பதற்காக ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி தியான நிலையில இருந்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் மந்திரங்கள் பாராயணம் பண்ணலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து சுவாமிக்கு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய மனசை வந்து அலைப்பாய விடக்கூடாது. நமக்கு அந்த பூஜையில் வந்து கவனம் வர வேண்டும். இப்போ நீங்கள் முத நாள் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன சின்ன வந்து அந்த கவனங்கள் சிதறலாம், தவறு இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு அது சரியாக போயிடும். நமக்கு வந்து எண்ணங்கள் என்ன ஓட்டங்கள் அதிகமாக போய்கிட்டு இருக்கின்றது அப்படின்னா ஒரு ஐந்து நிமிடம் மூச்சை உள்வாங்கி இழுத்து விட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து கொஞ்சம் ஓரளவு வந்து டிஸ்டர்பன்ஸ் குறையும், நமக்கு அந்த எண்ண ஓட்டங்கள் குறையும். நம்ம முருகனுடைய படத்தை நீங்கள் பார்த்துட்ருங்க, அவருடைய பதத்தை பாருங்கள், அவருடைய படம் சிலை வச்சுருக்கீங்க சிலையை பாருங்கள். உங்களுக்கு அப்படியே அந்த எண்ண ஓட்டங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். இன்ட்ரெஸ்ட்டாக படிங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சீங்க அப்படின்னா, அதாவது மந்திரங்கள் படிக்கிறீங்க அப்படி இல்லை பாடல்கள் பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஜோதி ரூபத்திலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்லா ஜோதி வந்து நின்று அழகாக எரியும், வேல் ரூபத்தில் எரியும். அதிலே நமக்கு தெரிஞ்சிடும் முருகன் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறாரு அப்படின்ட்டு. ஏன்னா நம்மளுடைய பூஜை அவர் ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறது அந்த ஜோதி ரூபத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நல்லா நின்று அழகாக எரியும், நல்லா ஒன்று போல் எரியும். நமக்கு விளக்கு வந்து அது பார்க்குறதுக்கே பிரகாசமாக இருக்கும். நம்ம மற்ற நாள் நம்ம வீட்டில் எரியிற விளக்குக்கும் நம்ம வந்து ரொம்ப விசேஷமாக செய்கின்ற போது அந்த விளக்கு ஜோதி ரூபமும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். நல்லா நின்று எரியும், அழகாக எரியும். ஸோ அதை பார்த்தாலே நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, நீங்கள் இருபத்தோரு நாட்கள் பூஜை செய்யணும் நீங்கள் விருப்பப்படுறீங்க அல்லது விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் விருப்பப்படுறீங்க, அப்படி இருக்கவங்க எல்லாருமே இந்த இருபத்தோரு நாட்கள் வந்து எந்த நெகட்டிவான தாட் உங்களுக்குள்ளே வராமல், அதாவது அந்த நெகட்டிவான வேர்ட்ஸ் நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணங்கள் வந்து வரவிடாமல் பேசாமல் நம்ம நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிடணும். கோபங்கள் வந்து குறைச்சிக்கிடணும். கோபப்படாமல் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களாம் நூறு சதவீதம் வெற்றி ஆயிடும் இந்த பூஜை உங்களுக்கு. ஏன்னா நம்ம தகாத வார்த்தைகள் வந்து பேசாமல் இருப்பது ரொம்ப நல்லது. நம்முடைய மனசுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது.
தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் வந்து சண்டை போடாதீங்க. யாராவது உங்களை கோபப்படுத்துகிறாங்க அப்படின்னாலும் கொஞ்சம் அப்படியே உங்களை வந்து சாந்தப்படுத்திக்கோங்க. இந்த இருபத்தோரு நாட்கள் உங்களுக்காக முருகனுக்குள்ள நாட்கள் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிட்டு, அதாவது நீங்கள் இந்த உலகத்தில் நீங்களும் முருகன் மட்டும்தான் இருக்கிறீங்க. உங்களை சுற்றி எந்த இதுவும் இல்லை, எந்த டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரி மைண்டை செட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முருகனுக்கு மட்டும் நீங்கள் பூஜை பண்ணும்போது எந்த வித எனக்கு தடங்கள் வரக்கூடாது, எனக்கு எந்த வித கோபமும் வரக்கூடாது, எனக்கு வந்து இந்த உலகத்தில் எனக்கு முருகன் மட்டும்தான் இப்போதைக்கு கண்ணுக்கு தெரிகிறாரு, வேறு யாருமே எனக்கு தெரியல அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. அதனால யாருக்கிட்டையும் கோபப்படாதீங்க, யாருக்கிட்டையும் எந்த வார்த்தையும் விட்டுறாதீங்க, யாரும் உங்களை டென்ஷன் படுத்தாமல் நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. எவ்வளோ தூரம் நம்ம கோபப்படாமல் பூஜை பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு நல்ல பலன் நமக்கு வந்து முருகர் கொடுப்பாரு. ஏன்னா நம்ம வந்து கோபப்பட்டுட்டு மற்றவங்கள காயப்படுத்திட்டு மற்றவங்களுக்கு தீங்கு நினச்சிட்டு நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அதில் பலன் கிடைக்காது. அதனால் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதீங்க, யாரையும் பற்றி புரணி பேசாதீங்க. அதாவது இந்த புரளி பேசுறது சொல்லுவாங்க, மற்றவங்கள பற்றி இல்லாத போது பேசுறது, இந்த மாதிரிலாம் யாருக்கிட்டையும் அந்த மாதிரி பேசாதீங்க. உங்களுடைய வேலை வந்து முருகனுக்கு இருபத்தொரு நாட்கள் சிறப்பாக பூஜை செய்கிறது மட்டும்தான். அதை மட்டும் செய்துட்டு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் இறைவன்கிட்ட மட்டும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய கடமையை செய்யுங்க. நிச்சயமாக முருகர் வந்து இந்த இருபத்தோரு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து வேண்டுதலை வந்து செய்து கொடுத்துருவார். எப்போது உங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை முருகன் மேலே வருகின்றதோ அப்போதே உங்கள் வேண்டுதல் நடக்க ஆரம்பிச்சிடும். முழு நம்பிக்கையோட முருகன் தான் எனக்கு எல்லாமே, எனக்கு முருகர் செய்து கொடுப்பார் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு நீங்கள் பூஜை செய்து பாருங்கள். உங்களுக்கு கட்டாயமாக அந்த இருபத்தொரு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு சீக்கிரமாக உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். நம்பிக்கையுடன் இருங்க, சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியுடன் இருங்க. இந்த இருபத்தோரு நாட்களை கொண்டாடுங்க. தைப்பூசத்திற்காக நான் நிறைய பதிவு கொடுத்துருக்கேன். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பாருங்கள். சேனலில் வந்து ஒவ்வொரு தம்ப்நெயில் பாருங்கள், அதில் உங்களுக்கு தேவையான கேள்விகள் அதில் இருக்கும். அந்த பதிவை நீங்கள் கிளிக் செஞ்சு பார்த்துக்கோங்க. இந்த முக்கியமான செயல்கள் மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். முருகனுடைய அருளும் கிடைக்கும், முருகன் உங்கள் இல்லத்திலும் இருப்பார், உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும், நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எல்லாமே நீங்கள் நினைத்த மாதிரி நடக்கணும், கட்டாயமாக நடக்கும். முருகனிடம் நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லோருக்குமே அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத நானும் இந்த இருபத்தோரு நாட்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக நானும் வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.